இப்ப இந்த நேதாஜி கிளப் டீம் வந்து இன்னைக்கு ஆர்டிஎஸ் செலக்ட் என்ற பெயரில் விளையாடுகிறது. ஆர்டி சாகர் 70 லட்சம் ரூபாய் வாரி வழங்கிய வள்ளலாக இருக்கக்கூடிய சென்னை வடக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அருமை அண்ணன் ஆர்டி சாகர் அவர்கள் இந்த மைதானம் மாற்றி காட்டக்கூடிய ஆற்றல் மிக்க செயலாளர் அண்ணன் ஆர்டி சாகர் அவர்கள் வாங்க கைத்தட்டலாம். பிளேயர்ஸ் கைத்தட்டி வரவேற்கலாம். ரெஃபரிங்களை கூட சேர்ந்து கைத்தட்டலாமே. நீங்களும் ஸ்போர்ட்ஸ் மேன் தானே, கைத்தட்டி வரவேற்க. இந்த நிகழ்ச்சி நேதாஜி மைதானத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதல் அணியாக அண்ணன் சந்திரசேகர் FC football club அண்ணன் ராஜவேல் அவர்கள் சென்னை வடக்கு மாவட்ட கழகத்தின் செயலாளர். அவரை தொடர்ந்து
டீம் கேப்டன் வந்து பிளேயர் பேர் சொல்லுங்க.
இது வந்து நேதாஜிக்காக அண்ணன் ஆர்டிஎஸ் செலக்ட் பேர் வச்சிருக்கிறேன். RDS MLA select.
முதல்
அதுக்கு அடுத்து குவார்டர் ஃபைனல், அதுக்கு அடுத்து
வந்து இரண்டு அணிகள் மட்டும் எடுத்துக்கொண்டு அடுத்த வாரம் சனிக்கிழமை நாம் ராபின்சனில் விளையாடுவதற்கு தயார்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதனால் விளையாட்டு வீரர்கள் அனைவரும் உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலினுடைய நாளை ஒட்டி இது கடந்த வேண்டிய கால்பந்து மழையின் காரணமாக நம்ம தள்ளி வச்சோம். ஆனால் அவர் பேரில் அறிவித்த அந்த போட்டியை நடத்தி ஆகணுன்றதை இன்றைக்கு இங்கே நடத்துகிறோம். வந்து 8ஆம் தேதி மாலை 8ஆம் தேதி ராபின்சன் உங்கள் ராயபுரத்தில் நடக்குது. மணிக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பங்கேற்று பரிசளிப்பு விழா நடக்குது. அதில் நீங்கள் சிறப்பாக விளையாடி முதல் பரிசை நம்ம தொகுதி பிள்ளைங்க வரணுன்றதை என்னோட ஆசை.
இது 3 சட்டமன்ற தொகுதி கலந்துக்கிறாங்க இங்க. ராயபுரம், பெரம்பூர், ஆர்கே. அதுல தாய் வீடு தானே பெரம்பூர். எனக்கு நான் மாவட்ட செயலாளர் இருந்தா கூட பெரம்பூர் அணி வெற்றி பெறணும் உங்களுக்கு வாழ்த்தை தெரிவித்து விடைபெறு. நன்றி, வணக்கம்.
மேட்ச் ரிசல்ட் ஆன பிறகு வெற்றியோ தோல்வியோ அதுக்கப்புறம் தெரியப்படுத்தக்கூடாது, ஓகேவா? நான் திருநாக்கிட்ட நான் வேண்டி கேட்டுக்கிறேன். முன்னாடியே அந்த டீம்ல இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குன்ட்டு முன்னாடி நம்ம வந்து இது கிளாரிபிகேஷன் முடிச்சிடணும். ஆ பாரு. ஓகே,
திரு சென்னை வடக்கு மாவட்ட கழகம் நினைத்திருந்தால் பல நலத்திட்டங்கள் நடத்துவது போல இன்னும் ஒரு நலத்திட்டம் நடத்தியிருக்கலாம்.
சொல்ல வரேன்.
ஆனால் குழுவின் சார்பாக சால்வை அறிவித்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தலைவர் சார்பாகவும் செயலாளர் சார்பாகவும் துணைத் தலைவர் சார்பாகவும் சால்வை அணிவிக்கிறோம். அதனைத் தொடர்ந்து அங்கிருக்கும் பாசத்திற்குரிய பகுதி கழக செயலாளர் அண்ணன் கா. ஜெயராமன் அண்ணன் அவர்களுக்கு இங்கே முன்னிலை ஏற்று காலையிலிருந்து எங்களை வழி நடத்திக் கொண்டிருக்கக்கூடியவர் அங்கிருக்கும் பாசத்திற்குரிய அண்ணன் பொறியாளர் அணியின் அண்ணன் நரேந்திரன் அவர்களுக்கு, சென்னை பெரம்பூர் தொகுதி பெரம்பூர் வடக்கு பகுதி அண்ணன் முருகன் அவர்களுக்கு இன்னும் ரெண்டு இருக்கா. அன்பிற்கு பாசத்திற்குரிய அண்ணன் இரா நரேந்திரன் அவர்களுக்கு, அவர்களை தொடர்ந்து அன்பிற்கு பாசத்திற்குரிய அண்ணன் கருணா அவர்களுக்கு, வருகை தந்து சிறப்பித்த அத்துணை வட்ட செயலாளர்களுக்கும் மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும்
அவ்வளோதான், புரியுதா? தலைவர் பிடிச்சாதான் புள்ளியாரு. அது மந்திரியா இருந்தாலும் சரி, எம்பியா இருந்தாலும் எம்எல்ஏ இருந்தாலும் அவர் பிடிச்சாதான் புள்ளியாரு. தனிப்பட்ட ஆற்றல் யாரும் கிடையாது திமுகவில். அதில் நான் அவருக்கு சொன்ன வேலையே உங்கள் வேலை செய்யறேன், அவ்வளோதான். எந்த உதவியும் நான் செய்கிறேன். இந்த மாலை எடுத்தது ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. மாலை போட்ட ஃபோட்டோ வந்தால் நல்லா இருக்காது. இது ஒரு சாலை மட்டும் கொடுங்க. அன்புக்கு நன்றி. ரைட், கையில் வர வாங்கி. ரைட், தலைக்கு போட்டுருக்கா, தலைக்கு போட்டு. இல்லை வட்ட சேலைலாம் சாலை போட சொல்லுப்பா. வா, நெட்ட சேலை என்ன வாங்கப்பா, வட்ட சேலை வாங்கப்பா.
சொல்லுங்க. சரி, நீங்க அண்ணன் CS Ravi, அண்ணன் முருகன், தினகரன், ஹரிதாஸ் வாங்க, கார்த்திகை வாங்க, கார்த்திகை வாங்க, தமிழ்ச்செல்வன், ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம். அன்பு தம்பி கார்த்திகன், ஹரிதாஸ் வாங்க, கார்த்திகன், அண்ணன் முருகன், அண்ணன் வாங்க, முருகன், முருகன் அண்ணன், அன்பு தம்பி சூசை, சூசை இந்த நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் சூசை அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார்.